முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே 15ஆம் தேதிக்கு பிறகு 50 ஆண்டுகளுக்கு பின் ஒரே சமயத்தில் உருவாகும் இரட்டை ராஜயோகம். இதனால் மூன்று ராசிக்காரர்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க போகுது. அதாவது முக்கியமாக ராஜயோகங்கள் உருவாக இருக்கிறது. அதுவும் இந்த ராஜயோகங்கள் சுக்கிரன் மற்றும் புதனால் உருவாக இருக்கிறது. அதில் சுக்கிரன் ரிஷப ராசியில் நுழைந்து மாளவிய ராஜயோகத்தையும், புதன் மிதுன ராசியில் நுழைந்து பத்ர ராஜயோகத்தையும் உருவாக்க உள்ளனர். இப்படி இவ்விரு ராஜயோகங்களும் ஒரே வேளையில் சுமார் 50 ஆண்டுகளுக்கு பின் உருவாக இருக்கிறது. இந்த ராஜயோகம் காரணமாக சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமானது பிரகாசிக்க போகுது. இதன் மூலமாக அதாவது மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த தொழில் பிரச்சனைகளில் அனைத்தும் நீங்கி தொழிலை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமும், நிதி பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நிதியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமும் உண்டாக இருக்கிறது. இப்பொழுது மாளவிய மற்றும் பத்ர ராஜ யோகங்களால் அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த மூன்று ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். இரட்டை ராஜ யோகத்தால் டபுள் ஜாக்பாட்டை பெறப்போகும், டபுள் ஜாக்பாட் அடிக்கப் போகும் அந்த மூன்று ராசி. அதில் முதல் ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு மே 15ஆம் தேதிக்கு பிறகு பத்ர மற்றும் மாளவிய ராஜயோகமானது தொழில் ரீதியாக பல சிறப்பான பலன்களை அள்ளி குவிக்க இருக்கிறது. அதுவும் வணிகர்கள் இந்த நேரத்தில் நல்ல ஒரு லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்கள் அனைத்தையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்தை பொறுத்தவரைக்கும் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. தொழிலதிபர்கள் புதிய தொழிலை திட்டங்களை இந்த நேரத்தில் தொடங்கலாம். நீண்ட நாட்களாகவே தொழிலதிபர்கள் புதிய தொழில் திட்டங்களை தொடங்க வேண்டும் என்று பலவிதமான முயற்சிகளை செய்திருப்பீங்க. அவை அனைத்தும் வெற்றி அடையாமலே போயிருக்கும். தற்பொழுது நீங்கள் அதை தொடங்கலாம். எதை தொட்டாலும் சரி, இந்த நேரத்தில் உங்களுக்கு வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். இதன் மூலமாக நீங்கள் இரட்டிப்பு அளவு டபுள் ஜாக்பாட்டை பெறப்போகிறீங்க. 2 மடங்கு லாபம் கிடைக்க போகுது. அரசு வேலை செய்பவர்களுக்கு இந்த காலகட்டமானது மிக மிக சிறப்பானதாக இருக்க போகுது. முக்கியமாக நீண்ட நாள் உங்களுடைய அனைத்து ஆசைகளும் ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைய இருக்கிறது.
அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே இப்பொழுது சிம்ம ராசிக்காரர்களை உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. இந்த இரண்டு ராஜ யோகம் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் இரண்டு அதிசயங்கள் அதிர்ஷ்டங்கள் நடக்க போகுது. டபுள் ஜாக்பாட் ஆனது அடிக்க போகுது. சிங்கிள் ஜாக்பாட் என்றாலே அவ்வளவு நன்மைகள் நடக்கும். இப்பொழுது டபுள் ஜாக்பாட், அது ஒன்று பண ரீதியாக, மற்றொன்று தொழில் ரீதியாக. சொந்தமாக தொழில் செய்து கொண்டு இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களை, சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் வியாபாரமே இல்லாமல் ஒரே நஷ்டம். அதாவது வியாபாரங்கிறது எல்லாரும் செய்யக்கூடிய ஒன்று, அதில் ஏத்தோ இறக்கும், ஏற்றோ இறக்கும், இப்படியே தான் போகும். ஆனால் உங்களுக்கு சில நாட்களாகவே ஒரே இறக்கமாகவே இருக்குது. லாபங்கிறது ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லாமல் இந்த தொழிலை எதற்காக தொடங்கினோம் அப்படின்னு மன ரீதியாக மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டு நைட்டு ஃபுல்லாக தூங்காமல், அதாவது கஷ்டத்தில் வாழ்ந்துட்டு வரீங்க சிம்மராசிக்காரங்களை. உங்கள் வாழ்க்கையில் தொழில் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்திற்கும் மிகப்பெரிய அளவில் முடிவு வரப்போகுது. அது மட்டுமல்ல, தொழிலில் அலுவலகத்தில் போய் வேலை பார்க்குறவங்க இல்லைன்னா எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகும் சிம்ம ராசி அன்பர்களே, வேலைக்கு போகிறோந்தான் பேர், ஒரு புரோஜனமும் கிடையாது. வேலை பார்க்குற இடத்துல கைக்கு சம்பளம் வந்து சேரலை. அதுவும் கொஞ்ச நாள் இல்லை, 2025 எப்போது பிறந்ததோ அப்போதுல இருந்தே ஒரே பிரச்சனை, கையில் சம்பளம் வந்து சேராமல் படாத பாடுபட்டுட்டு இருக்கீங்க. அதனால் அசிங்கம்தான் அவ்வளோ பார்த்துட்டு இருக்கீங்க. வீட்டில் ஒருத்தரும் மதிக்கிறது இல்லை, நண்பர்கள் மத்தியில் ஒருத்தரும் மதிக்கிறது இல்லை. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகி இரவெல்லாம் தூக்கம் இல்லாமல் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க சிம்மராசிக்காரங்க. அதற்கெல்லாமே ஒரு முடிவு இந்த இரட்டை ராஜ யோகத்தால் டபுள் ஜாக்பாட் அடித்து அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு வர இருக்கிறது. அது தொழில் ரீதியாகவும் சரி, பண ரீதியாகவும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வரப்போகுது. டபுள் ஜாக்பாட் அடிக்க போகும் அந்த இரண்டாவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களை, மே 15ஆம் தேதிக்கு பிறகு கன்னி ராசிக்காரர்களுக்கு பத்ர மற்றும் மாளவிய ராஜ யோகங்களானது தொழிலை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தர இருக்கிறது. வேலை மற்றும் வணிகத்தில் நல்ல வளர்ச்சியை இந்த நேரத்தில் கன்னி ராசி அன்பர்களை நீங்க பார்க்க போறீங்க. அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவால் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் கன்னி ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. சுப நிகழ்ச்சிகளில் இந்த நேரத்தில் அதிக அளவில் நீங்கள் பங்கேற்பீர்கள். உங்கள் குடும்பத்தில் அடுத்தடுத்த நல்ல காரியங்கள் அனைத்தும் நடக்கப் போகுது. பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய செயல்திறன் காரணமாக உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் நீங்கள் நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடும். உங்களுடைய நீண்ட கால ஆசை, நீண்ட வருட ஆசை கூட என்று சொல்லலாம், அந்த ஆசைகள் அனைத்தும் இந்த நேரத்தில் நிறைவேறப் போகுது. அதாவது பல நாள் கனவு இப்பொழுது நனவாக போகுது. அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே கன்னிராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. நீண்ட நாட்களாகவே பணியிடத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்காக காத்துக்கொண்டு அதற்காக பல முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கும் கன்னிராசி அன்பர்களை இரண்டுமே உங்களுக்கு மே 15ஆம் தேதிக்கு பிறகு நடக்க போகுது. நீங்கள் விரும்பிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே உங்கள் கையில் வந்து சேரப்போகுது. சும்மாலாம் வந்து சேரலை. அவ்வளோ முயற்சி, அவ்வளோ கஷ்டத்தை நீங்கள் வாழ்க்கையில் பார்த்துட்டீங்க. இரவு கூட தூங்காமல் பணியிடத்தில் அவ்வளவு முயற்சி. உங்களுடைய முயற்சி காரணமாக உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களிடம் பாராட்டையும் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டையுமே வந்து அளிக்க போகிறாங்க. அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்தும் கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. உங்களுடைய தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பல பிரச்சனைகளை கடந்த 3 மாதங்களாகவே நீங்கள் பார்த்துட்டு வரீங்க. யாராவது ஒரு நபரால் ஒரு தொந்தரவு உங்களுக்கு வந்துக்கிட்டே இருந்திருக்கும். அதாவது கடன் பிரச்சனை அந்த மாதிரிலாம் கிடையாது. தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு நபரால் ஒரு தொந்தரவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால் பல கஷ்டங்களை வந்து பார்த்துட்டு வரீங்க. அதற்கெல்லாம் ஒரு முடிவு வர இருக்கிறது. இந்த டபுள் ஜாக்பட் அடிக்க போகுதா? அவங்க உங்களுக்கு ஏதாவது கெடுதல் பண்ணணும்னு தேவையில்லாததை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாமே அவங்க பக்கம் திரும்ப போகுது. அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே உங்களுக்கு நடக்க இருக்கிறது. அது மட்டுமல்ல, பண பிரச்சனைகளையும் நீங்கள் கடந்த சில மாதங்களாகவே பார்த்துட்டு வரீங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை, பண பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முடிவு வர இருக்கிறது. இந்த இரட்டை ராஜ யோகத்தால் உங்களுக்கு டபுள் ஜாக்பட் அடித்து அதிர்ஷ்டம் அடிக்க போகுது. அடுத்தபடியாக இரட்டை ராஜ யோகத்தால் டபுள் ஜாக்பட் அடிக்க போகும் அந்த மூன்றாவது ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு மே 15ஆம் தேதிக்கு பிறகு பத்ரா மற்றும் மாளவிய ராஜ யோகமானது மங்களகரமான பலன்களை அளிக்க போகுது. புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அதாவது திடீரென நிதி ஆதாயம் வந்து குவியுது உங்க கையில வந்து இந்த நேரத்துல. இனிமேலும் அது குவிய போகுது. அவ்வளவு நிதி நன்மைகள் நடக்க போகுது. வேலை தொடர்பான பயணங்களை மேற்கொள்ள நல்ல ஒரு அதாவது நேரிடும். முக்கியமாக நிதி ரீதியாக இந்த பயணத்தில் நிதி ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயங்கள் அனைத்தும் கிடைக்க போகுது. நீண்ட நாட்களாகவே நிலுவையில் உள்ள வேலைகள் வெற்றிகரமாக அடுத்தடுத்து நடக்க போகுது. அரசு தொடர்பான வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாக நடக்க போகுது. பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் விடிவு காலம். சிலர் வந்து அப்பாவுடைய சொத்துல தான் வாழ்வாங்க. ஆனா மகர ராசிக்காரங்க அப்பேற்பட்டவங்க கிடையவே கிடையாது.
தன்னோட முயற்சி, தான் காசுல இப்போ முன்னேற போறீங்க. அப்படியே இப்போ வந்து ஒரு பர்சன்டேஜில் இருந்த நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் பேக்ரவுண்டே இருக்காது. ஏன்னா சிலர் வந்து அப்பாவோட பேக்ரவுண்டில் வந்து வந்துக்கிட்டு இருப்பாங்க. அது இல்லாமல் நீங்களே முன்னேறி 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 ஒரு கட்டத்துக்கு வந்துட்டீங்க. இப்போ மேலே ஏறி நிற்கிறீங்க, உச்சத்தில் நிற்கிறீங்க. உங்களுடைய நீண்ட வருட ஆசைகள் அனைத்தும் நடக்க போகுது. அப்படியே இருக்கிறவங்க, சுற்றி பற்றி இருக்கிறவங்க, சொந்த பந்தம், நண்பர்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு பார்க்க போகிறாங்க. அதாவது ஒன்றுமே இல்லாமல் வாழ்க்கையில் இவ்வளோ பெருசாக முன்னேறி நிற்கிறானே அப்படின்னு உங்களை ஆச்சரியமாக பார்க்க போகிறாங்க. எல்லாருடைய கண்ணும் உங்கள் மேலே தான் இருக்க போகுது. அப்பேற்பட்ட நல்ல காரியங்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. மே 15ஆம் தேதிக்கு பிறகு இந்த இரட்டை ராஜ யோகத்தால் டபுள் ஜாக்பாட் உங்களுக்கு அடிக்க போகுது. இந்த டபுள் ஜாக்பாட் காரணமாக தொழில் வாழ்க்கையிலையும் ஏதாவது நீங்கள் பிரச்சனையை பார்த்துட்டு வரீங்கன்னா அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துவிடும். நிதி ரீதியாகவும் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒன்றுமே இல்லாமல் போக போகுது. இனிமேல் உங்களுக்கு நீங்கள் எதை தொட்டாலும் சரி நன்மை மட்டும்தான் காத்துக்கொண்டே இருக்கிறது. 50 ஆண்டுகளுக்கு பின் ஒரே சமயத்தில் உருவாகும் இரட்டை ராஜயோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க போகுது. அந்த முதல் ராசி சிம்ம ராசி, இரண்டாவது ராசி கன்னி ராசி, மூன்றாவது ராசி மகர ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த தொழில் பிரச்சனை, பணப்பிரச்சனை அனைத்திற்கும் முடிவு வந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் ஏற்பட போகுது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.